நோ ஃபயர் ஜோன் என்று சொல்லி முள்ளிவாய்க்கால் பகுதியிலே துப்பாக்கிச் சூடு நடக்காது, அங்கே சென்று நீங்கள் அடைக்கலம் புகழலாம் என்று சொல்லி உலக நாடுகள் மட்டுமல்ல, இந்த இந்தியாவை சுரண்டி புழைத்துக் கொண்டிருக்க இரண்டு பெரும் அரசியல் கட்சியும் சொன்னது, அந்த குடும்பத்தினுடைய வாரிசுகளும் சொன்னார்கள். போய் போர் முடிய போகிறது, நீங்கள் அனைவரும் முள்ளிவாய்க்காலுக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அந்த இடத்திலே அவர்கள் சென்ற பொழுது அந்த சிங்கள சிப்பாய்கள் தந்தை முன் மகளை நிர்வாணப்படுத்தினார்கள், மகள் முன் தந்தையை நிர்வாணப்படுத்தினார்கள், தாய் முன் மகனை நிர்வாணப்படுத்தினார்கள், மகன் முன் தாயை நிர்வாணப்படுத்தினார்கள். நிர்வாணப்படுத்தினாலும் பரவாயில்லை, உயிர் தப்பினால் போகும் என்று சொல்லி அவர்கள் சொன்ன கட்டளைக்கு கூட அடிபணிந்து அவர்கள் வைத்திருந்த முகாமிலே போய் தங்கினார்கள். அனைவரையும் ஒன்று சேர்த்து கடலில் இருந்து ரசாயன குண்டுகளை போட்டு அனைத்து குழந்தைகளையும் தாய்மார்களையும் பெரியவர்களையும் கொன்று குவித்தான். முசோலினி, ஹிட்லர், இடியமினுக்கு நான் சளைத்தவன் அல்ல என்று சொல்லி ராஜபக்சே உலகத்துக்கு பறைசாட்டிய நாள் இந்த நாள். இந்த தமிழ் தேசியத்தை சொல்லி பல்வேறு அமைப்புகள் இன்றைக்கு வயிறு வளர்த்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் தான் ஆடாட்டினால் தன் தசையாடும் என்று சொல்லுவார்கள். தமிழ் ஈழத்திற்காக, தமிழ் இனத்திற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட எம் என் நடராஜன் அவர்களுக்கு குடும்பத்திற்குத்தான் இன்றைக்கு உணர்வு வருகிறது என்று சொன்னால் இதுதான் தமிழ் தேசியம். இங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் தமிழ் குடிகள். திருமாறன் ஏன் இங்கே இருக்கிறான் ஃபார்வர்ட் பிளாக்காரன் என்று சொன்னால், முதல் முதலாக ஈழத்தில் இருந்து பிரபாகரன் உதவி கேட்டது எங்களுடைய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கில் தான். ஆண்டி தேவரிடத்திலே சிக்கல் முத்துராமலிங்க தேவர், ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் சிக்கல் முத்துராமலிங்க தேவரை அணுகி, அன்றைக்கு மாநில தலைவராக இருந்த ஏ ஆர் பெருமாளையும் ஆண்டி தேவரையும் அணுகி, இந்த ஈழத்திற்கு ஆதரவு கேட்ட ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் தான். முதல் முதலாக ஆதரவு கரம் நீட்டியது ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணிலே யாழ்ப்பாணத்திலே நூலகம் எரித்து கொள்ள எரித்து எரிக்கப்படுகிறது. அங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள் அடித்து நொறுக்கப்பட்டு சிங்கள இனவெறியர்களால் நொறுக்கப்பட்டு உள்ளே இருந்த ஜெகன், குட்டிமணி போன்றவர்களை வெளியே இழுத்து வந்து கண்ணை பிடுங்கி சித்திரவதை செய்து கொலை செய்தார்கள் சிங்கள இனவெறியர்கள்.
அன்றைக்கு மதுரையிலே தீவெட்டி ஊர்வலத்தை நடத்தியவர் ஆண்டித்தேவர். ஈழத்திற்கு நாங்கள் போர் தொடுத்து செல்வோம், எங்களுடைய ஐஎன்ஏ வீரர்கள் இன்றும் ஓய்வெடுக்கவில்லை, இன்னும் தயார் நிலையில் இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் எங்களுடைய ஃபார்வர்ட் பிளாக் தொண்டனை பயிற்சி பயிற்சி பெற செய்து ஈழத்தை நோக்கி போர் தொடுத்து செல்வோம் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, எம் எஸ் உதயமூர்த்தி என்பவர் நான் அமெரிக்காவிலிருந்து ஒரு கட்டுரை எழுதினார். முக்குலத்தூர் சமூகத்தை சேர்ந்தவர்களை, குறிப்பாக ஃபார்வர்ட் பிளாக்காரன் நான்கு மணி நேரம் விட்டால் இலங்கையை அவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுவான் என்று சொன்னார்கள். இந்திரா காந்தி ஆயுதம் கொடுத்த பொழுது பயிற்சி முகாமை கொடுத்தது எங்கள் எட்டு நாடு இருபத்தி நாலு உபக்கிராமம் உச்சாப்பட்டி, திடியன், நாகமலை, புதுக்கோட்டை, விளாச்சேரி, ஆண்டி ஆண்டிப்பட்டி போன்ற பகுதியிலே ஈழ புலிகளுக்கு நாங்கள் முகாம் அமைத்து கொடுத்தோம். மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலே ஆண்டித்தேவர் அன்றைக்கு தனி வாடை ஈழ புலிகளுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார் ராஜாஜி மருத்துவமனையிலே. அதனை தொடர்ந்துதான் அண்ணன் எம் என் நடராஜன் அவர்கள், அவரால் நாங்கள் வளர்க்கப்படவில்லை என்று சொல்லி இன்று நாங்கள் இன்றைக்கு நாங்கள் வருத்தப்படுகிறோம். துரோகிகளை அண்ணன் மூர்த்தி அவர்கள் ஒரு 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 செய்தியை கொடுத்திருக்கிறார். மொழிப்போர் முன்னெடுத்தவர்களை முன்னணி தலைவராக ஆக்கி முகவரி கொடுத்தவர் அண்ணன் எம் என் நடராஜன் அவர்கள். ஆனால் அவர்கள் எங்கிருக்கிறார்கள்? இன்றைக்கு ஒரு சீட்டுக்கு ஒரு என் செத்த பிணம் கூட செத்த பிணம் கூட காங்கிரசோடு கூட்டணி வைக்க கூடாது, கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்ன தோழர் திருமாவளவன் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்? ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் காங்கிரஸை விட்டு திமுக வெளியேறக்கூடாது என்று சொல்லுகிறார். காங்கிரஸை விட்டு திமுக வெளியேறக்கூடாது, இந்தியா கூட்டணி தொடர வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இதுதான் இவர்களின் தமிழ் தேசியம், இதுதான் இவர்களுடைய தமிழ் பற்று. டோல்கேட் முருகனாக இருக்கட்டும், இன்றைக்கு தமிழ் தேசம் பேசி தமிழர்களை இன்றைக்கு ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இத்தனை அமைப்புகள் இருக்கிறதே. இன்றைக்கு தமிழர் இலங்கை அகதிகளுடைய நிலை என்ன? இன்றைக்கு இலங்கை அகதிகளுடைய நிலை இன்று வகை அகதிகள் என்று கூட சர்டிபிகேட் இல்லாம தான் இருக்கிறான். சட்டமே சட்டம் மீறி குடியேறியவர்கள் என்றுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே குடியேற்றி வைத்திருக்கிறார்களே தவிர இவர்களுக்கு அகதிகள் என்ற சர்டிபிகேட் கூட இல்லை. ஆனா இன்னைக்கு தமிழை சொல்லி எத்தனை பேர் வகுறு வளர்க்கிறான்? இதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ராமனோடு காட்டுக்கு சென்ற சீதையாவது பதினாலு நாட்கள் பதினாலு ஆண்டுகள் கழிப்ப திரும்பி வரையிலே கணவரால் அவருக்கு இழைக்கப்பட்டது என்ன? அநீதி.
நாற்பது ஆண்டுகள் அம்மா சின்னம்மா அவர்கள் ஜெயலலிதா அம்மையாரோடு இருந்து வெளியே வந்த பிறகு இந்த மற்ற அந்த கட்சியில் இருந்தவர்கள் இவர்களுக்கு கொடுத்தது என்ன? அநீதி. அந்த அநீதியை முறியடிக்க இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு இங்கே அமர்ந்திருக்கிறோம். கண்டிப்பான முறையிலே ஒரு காலத்திலும் அல்ல, எக்காலத்திலும் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். சின்னம்மா அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.